கல்யாண வீட்டில எல்லாம் சாப்பாட்டுக்கு வந்து பாயசம் வைப்பாங்க. நார்மல் பாயசத்தை விட திணை பாயசம்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்டோடையே நம்ம வீட்டில் அந்த திணை பாயசத்தை செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்யலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த திணை பாயாசம் எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் நெய் ஊற்றிக்கிறோங்க. முதல்ல நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. அந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. நெய் வந்து அடுப்பில் சூடானதும் நம்ம முதல்ல முந்திரியை போட்டு அதை வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. பார்த்திங்கன்னா இந்த வந்து ஹீட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து அந்த ஓவராக வந்து கொஞ்சம் முந்திரி வந்து வறுபட்டுரும். கரெக்டான பதத்தில் பொன்னிறமாக வறுந்துருக்கணும். அதே மாதிரி வறுக்கும்போது முந்திரி தனியாக வறுத்துட்டு முந்திரி வறுபட்டதுக்கு அப்புறம் நீங்கள் திராட்சையை போட்டு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா முந்திரி வந்து வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், திராட்சை சீக்கிரமாக வந்துடும். அதனால் முந்திரியை போட்டு முந்திரி நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துடும் பாருங்கள். இந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் திராட்சையை அதில் சேர்த்துக்கிறீங்க. திராட்சைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் போதும். அதனால வந்து அடுப்பை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் குறைச்சி வச்சுக்கிட்டு அந்த திராட்சை வந்து முத்து முத்தாக அப்படியே வந்து என்னென்னா உப்பி வருங்க. அந்த உப்பி வர்ற நேரத்தில் நீங்கள் எடுத்திங்கனாலே போதும். நீங்கள் போட்ட திராட்சை எல்லாமே அப்போ இதில் பாருங்கள், அழகாக வந்து என்னென்னா முத்து முத்தாக வந்து உப்பி வரும் பாருங்கள். அந்த உப்பி வர டைமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு திராட்சையாக வந்து உப்பி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த பதத்திலேயே வந்து நம்ம என்னென்னா எடுத்து வச்சுக்கிறோங்க. பார்த்தீங்களா, அந்த முந்திரி வந்து கரெக்டாக பொன்னிறமாக வந்திருக்கு. நான் எடுத்து வைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். திராட்சை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த முத்து முத்தாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதுங்க. இதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் ரொம்ப அதிகமாக வறுபட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட்டு மாறி போயிடும். இப்படி இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அதுலேயே வந்து நெய் மிச்சம் இருக்கும் பாருங்கள். அதே நெய்யிலேயே வந்து நாம் தினை இருக்குது பாருங்கள். அந்த தினையை நான் வந்து இதுக்கு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேங்க. இந்த அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் அளவு இல்லாட்டி ஒரு கப் அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டே நான் அளவுகளெல்லாம் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு அதே நெய்யிலேயே வந்து அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறீங்க.
நீங்கள் வந்து என்னென்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்தா போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு கிடுகிடுன்னு கிண்டிக்கிட்டு நல்லா வறுத்தெடுக்கணுன்ட்டு இல்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அழகாக எல்லாமே எல்லா இதுவும் என்ன சொல்கிறது, அந்த தினையும் வந்து அந்த நெய்யில் வந்து லைட்டாக வறுப்பட்டால் போதுங்க. அந்த அளவுக்கு நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு பாருங்கள், இப்போ இந்த பதத்துக்கு வறுந்தால் போதுங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் வறுப்பட வேண்டியில்லை. ஓரளவுக்கு லைட்டாக வறுந்தாலே போதும். இப்போ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்து குக்கரில் தாங்க இதை வச்சு பண்ண போகிறோம். அதனால் வந்து குக்கர் வச்சுட்டு குக்கரில் நம்ம அந்த வறுத்த திணையை வந்து அப்படியே சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை டம்ளர் பாசிப்பயிறு எடுக்க போகிறேன். அரை டம்ளர் எடுத்து அதையும் அதோட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி நான் ஊற்ற போகிறேன் அப்படின்னா, மொத்தமாக வந்து அதில் ஒரு டம்ளர், இதில் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். மொத்தமாக 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோங்க. நீங்கள் 4 டம்ளர் இல்லை 4 டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கரெக்டாக இதாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி பத்தாதுன்னு தோணுச்சுன்னா ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாங்க. குக்கரை மூடி ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வச்சு வேக வச்சிட்றோங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, அதை அப்படியே எடுத்து அந்த விசிலை அடங்குற அளவுக்கு வச்சிடணுங்க. நம்ம வந்து மேனுவலாக ரிலீஸ் பண்ணக்கூடாது. ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சிடணுங்க. வச்சுட்டு நம்ம சைட் பை சைடு வந்து என்ன பண்ணலான்னா, அதுக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கிறோங்க. வெள்ளை கட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரொம்ப பெரிய கட்டியாக இல்லாமல் மீடியம் சைஸ் கட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்ததுக்கு வந்து ஒரு 3.5 கட்டி வந்து வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக தேவைப்படுறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு என்னென்னா இதை வந்து என்னென்னா நம்ம வந்து பாகாக எடுத்துக்க போகிறோங்க. அதனால வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து பாகாக ஆக்கிக்கிறேங்க. பாகன்னா ரொம்ப இதுவாக இல்லை, அது தண்ணியாக கரைச்சாலே போதும். ஓரளவுக்கு லைட்டாக ரெடி ஆனாலே போதும். ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் 3 ஏலக்காய் எடுத்துக்கிட்டு அதை நல்லா நச்சு சேர்த்து ஓரளவுக்கு நச்சாலும் போதுங்க. இன்னும் நீங்கள் பவுட்ரு ஆக்கணுன்னாலும் பவுட்ரு ஆக்கி கூட சேர்த்துக்கலாம். நச்சிங்கனாலே அதோட டேஸ்ட்டு அந்த வாசனை வந்துடுங்க. நச்சு இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா பாவு கொதித்து வந்ததுக்கப்புறம் கரெக்டாக பார்த்திங்கன்னா நீங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அந்த விசில் வந்து அது கரெக்டாக அடங்கியிருக்கும் உங்களுக்கு. அந்த ப்ரெஷர் அடங்கினோடனே அந்த குக்கரை வந்து ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் காய்ச்சிங்கள்ல பாகு, அந்த பாகை அப்படியே வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் பாகு வந்து பெரிய பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த பாகு வச்ச பாத்திரத்துலேயே இந்த பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, திணை அப்புறம் பாசி பருப்பு வந்து வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் வந்து என்னென்னா குக்கர்லேயே வந்து அதை சேர்த்துக்கிறேங்க.
குக்கர்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பாகை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அது கொதிக்க ஆரம்பித்த உடனேயே வந்து நம்ம இதுக்கான அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லை, லைட்டாக இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருந்தாலே போதுங்க ஓரளவுக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து குக்கர்லேயும் சூடாக இருந்தது, நாம் வச்ச பாகும் சூடாக இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாகவே உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த கொதிக்க ஆரம்பித்த உடனே லைட்டாக கொதித்த உடனே, ஏன்னா எல்லாமே ஆல்ரெடி வெந்திருக்கு, அதனால் கொதித்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடலான்னா, நீங்கள் இந்த இடையிலேயே வந்து தேங்காவாக பால் புழிஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் பாலை இதோடய சேர்த்துட்றோங்க. நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும்போது ஒரு ஞாபகம் வச்சுக்கணும் என்னென்னா, நீங்கள் கொதிச்சிட்டு இருக்குல்ல, தேங்காய் பால் சேர்த்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா, அந்த சூட்லேயே வந்து என்னென்னா, ஏற்கனவே அந்த என்ன சொல்கிறது, அந்த குக்கரில் உள்ள சூட்லேயே வந்து அது வந்து போதுமான அளவு வெந்துருங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. வறுத்த முந்திரி பருப்பையும் திராட்சையையும் இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. நமக்கு வந்து என்னென்னா சூப்பரான திணை பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதுக்கு தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் பால் இருக்குது பாருங்கள், அதை வந்து கூட நீங்கள் வந்து கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம். தேங்காய் பால் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் பாலும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தேங்காய் பால் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பால் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பால் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பாலை கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான திணை பாயசம் ரெடிங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் இதில் அப்பளம் எடுத்துக்கிட்டு அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிட்டா தான் அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்ட ஒரு டேஸ்ட் வரும் அப்படின்றதுனால நான் அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிட்றேங்க.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, என்ன ஒரு டேஸ்ட்டுங்க, நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. இதே அளவில் போடுங்க. என்னென்ன அளவுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதே அளவில் போட்டிங்கன்னா இதே டேஸ்ட்டு உங்களுக்கும் கிடைக்கும்.
அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.